இப்போ ரீசெண்டாக வேர்ல்டு வைடு ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய SQUID GAME 2 எல்லோரும் நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை பார்த்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாதவங்க யாருமே இல்லைங்க. வெறித்தனமான கேமுங்க. அந்த கேம் மாதிரி நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னா, அதாவது அந்த விளாண்டவங்களெல்லாம் எப்படி விளாண்டாங்கன்னு அப்படிங்கிற விளாட்றதுக்குன்னு நம்ம free fire இல் வந்து ஒரு கிராஃப்லேண்ட் மேப் ஒன்று வந்துருக்குங்க. பார்க்குறது வந்து வெறித்தனமாக இருக்குது. அதை வந்து ப்ளே பண்ணி பாருங்கள். 100% ஃபன் வெறித்தனமாக இருக்கும். அதைத்தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே பொறுத்த முடியும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆலில் போடுங்க. இந்த வீடியோக்கு ஜஸ்ட் ஒரு லைக் தான் டார்கெட்டு. ஒரு லைக் பண்ணிவிட்டு போயிட்டே இருங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Welcome to the master gaming. இந்த வீடியோ எல்லாமே என்ன பார்க்க போறோம்னா SQUID GAME 2ஓட free fire கிராஃப்லேண்ட் மேப்பை வந்து ப்ளே பண்ணி என்ஜாய் பண்ண போகிறோம். நிச்சயமாக சொல்கிறேன், நீங்கள் வந்து இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். ஒரு செம்ம புதுசாக இருக்குங்க அந்த கேம். அதாவது அந்த வீடியோவில் இருக்க அந்த மூவியில் இருக்கிற மாதிரி நீங்களும் பிளேயர்ஸ் மாதிரி நினச்சிக்கிட்டு இதை வந்து ப்ளே பண்ணுங்கள். 100% ஃபன் அண்ட் என்ஜாயபுளாக இருக்கும். என்ஜாய் இருக்குமான்னு தெரியல, ஆனால் பயம் நிறையாவே இருக்குங்க. எனக்கு வந்து ஒரு செகண்டில் பயந்தே போயிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வெறித்தனமான ஒரு கேமுங்க. மேபி ஃபியூச்சரில் வந்து SQUID GAME 1 SQUID GAME 2ன்னு ஒரு தீம் கேம் கூட கொண்டு வரலாம். அந்தளவுக்கு வெறித்தனமான ஒரு கேமுங்க. ஃபஸ்ட்டு உள்ளார போனோடனே டெஃபெக்ட்னு ஆயிடுச்சு. என்னன்னு தெரியல, கேம் ஏதோ பக்குன்னு நினைக்கிறேன். உடனே வெளியே வந்துடுச்சு. சரி ரைட்டு, வெளியே வந்ததுக்கப்புறம் மறுபடியும் ரீஜாயின் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி மறுபடியும் ரீஜாயின் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரீஜாயின் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். மறுபடியும் ரீஜாயின் கொடுத்ததுக்கப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் கேமுக்குள்ளார தான் போனேன். ஆனால் கேமுக்குள்ளே போனதுக்கப்புறம் மறுபடியும் நிறையா பக்குங்க. சத்தியமாக சொல்கிறேன், இந்த கிராஃப்லேண்ட் மேப்பில் வந்து எக்கச்சக்கமான பக்கு. நான் உள்ளார போனதுக்கப்புறம் இந்த மாதிரி கேட்டுகிட்டே இருந்தது. சரி அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சரி ரைட்டு இதை விட்டு நம்ம வெளியே வந்து தான் ஆகணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க ஃபுல்லாக இருந்தது ஸ்க்ரீன் ஃபுல்லாக. சரி இதை விட்டு வெளியே வந்தால் மட்டும் தான் மறுபடியும் ஸ்குவிட் கேமுக்குள்ளே மறுபடியும் நம்ம புதுசாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இதோட ரெண்டாவது அடிங்க அந்த கேமுக்குள்ளே வந்துட்டு வெளியே போகிறது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்பப்போ பக் ஆகுது. பக்ஸ்லாம் நிறையவே இருக்குங்க இந்த கிராஃப்லேண்ட் மேப்பில் வந்து SQUID GAME 2வில் இருந்தால் முடிஞ்சால் ரிப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்துருச்சு. சரி ரைட்டு வெளியே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா வேறு வழி இல்லைங்க. அந்த மாதிரி வச்சுட்டு ஸ்க்ரீன் வச்சுட்டு நம்மளால் ப்ளே பண்ண முடியாது. இது வந்து கேமில் இருக்கிற ப்ளேவா இல்லை என்னோட மொபைல் ஸ்க்ரீன் ப்ளேவான்னு தெரில. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டேன். ரேட்டு ஓகேங்க. ஆண்டோ மேலே பாரத்தை போட்டு அடுத்த கேம் வந்து ஆன் பண்ணிட்டாச்சு. ரைட்டு உள்ளார போய் பார்ப்போம். இந்த கேமாவது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சா உள்ளார போயாச்சு. ஃபஸ்ட் எடுத்தோன்னா டாஸ்க் கொடுத்துட்டாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா கிளாஸ் பிரிட்ஜ்னு கொடுத்துருக்காங்க. அப்சல்யூட்லி SQUID GAME பார்த்த எல்லாருக்குமே இது நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த கிளாஸ் பிரிட்ஜில் வந்து உட்காந்தோம்னா உடையக்கூடாதுங்க. அப்படி உடஞ்சிட்டோம்னா நம்ம வந்து எலிமினேட் ஆகிடுவோம். ஸோ அதில் வந்து ரியல். பட் ஆனால் அதில் பார்க்குறதுக்கு எப்படின்னு தெரியல. பட் ஆனால் இதில் ப்ளே பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்பவே பயமாக இருந்துங்க. ஃபஸ்ட் எடுத்தோம் பாருங்கள், டொப் அடிச்சுன்னு ஒரு சொல்ல இருந்துறாங்க. அடுத்து ஏறுறாங்க. சரி நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இவங்க இருக்கிறவங்க எல்லாம் முட்டாள்லாம் முன்னாடி போகணும், நம்ம வந்து பொறுமையாக அந்த உடையாத கிளாஸில் ஏறி போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு என்ஜாய் பண்ணிட்டு நின்றுட்டு இருங்க. ஒவ்வொருத்தனும் போகிறது உடையிறதெல்லாம் பார்த்தா சரியான சிரிப்பாக இருந்ததுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் இதை வந்து மறக்காமல் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வெறித்தனமாக நல்லாவே இருக்குங்க. ஃபன்னாக ஃபஸ்ட் எடுத்துன்னு ஒரு கிளாஸில் தாவிட்டேன். சரி இந்த கம்பிலே ஓடி புதுசாக டாஸ்க் ட்ரை பண்ணலான்னு பார்த்தா உடனே நடுவுலேயே விழுந்துட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணாதீங்க, லூசுத்தனமாக. ஏன்னு பார்த்தீங்கன்னா free fire வந்து சும்மா இல்லைங்க, நல்லாவே முன்னேறிட்டாங்க. இப்போ பக்ஸ்லாம் நிறையாவே அடைச்சிட்டாங்க. ஸோ இப்போ இந்த கிளாஸ்லேருந்து அந்த கிளாஸ்க்கு நம்ம தாவி ஆகணும். தாவிட்டோம் ஒரு அடி. அப்பாடி சூப்பராக. அடுத்த கிளாஸுக்கு நான் தாவறதுக்கு பார்க்குறேன். அடுத்த கிளாஸ் அங்கே இருக்குங்க. எப்படி எல்லாம் தாவி போயிட்டே இருக்கணும். நம்ம கொஞ்சம் பயந்து நின்றுக்கிட்டே இருக்கோம். ஏன்னு பார்த்தோன்னா கீழே வந்து அப்படி இருக்குங்க. ஏறி குதிச்ச உடனே போயிட்டோம்னு வச்சா இன்னும் அடுத்த ஒரு கிளாஸ்க்கு எப்படியோ போயிட்டோம். இப்படியே தவளை மாதிரி தாவி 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 ஒவ்வொரு கிளாஸாக போகலான்னு பார்த்தா அதுக்குள்ளேயே நம்மளை முடிச்சு விட்டாங்க. ஓகே பொறுத்தது போதும் பொங்கே இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரவுண்ட் எப்படியாவது போய் அடிச்சு ஆகணும். சாரி போயாங்கிறேன், இந்த ரவுண்ட் எப்படியாவது போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏறி ஏறி குதிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு கிளாஸ்லேருந்து ஒரு கிளாஸ், மறுபடியும் இன்னொரு கிளாஸ், அப்படி இன்னொரு கிளாஸ்.
அதுக்கப்புறம் இன்னொரு கிளாஸ் அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாரும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா யார் முன்னாடி போகிறேன்னு தெரியாமல் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் மறுபடியும் கீழே போயிட்டேன். மறுபடியும் எப்படியாவது போய் ஆகும்டா அப்படின்னு சொல்லி இந்த வெறித்தனமாக ரெடி ஆகிட்டாங்க. ரெடி ஆகிட்டு வீடியோ வந்து பாஸ் பண்ணிவிட்டு சரி ரைட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எகிரி எகிரி குதிச்சுட்டு குதிச்சு இங்கே குதிச்சு மறுபடியும் அங்கே குதிச்சு தவளையோட மோசமான தாய் தாவி போனோம். இங்கே வந்து கடைசியில் வந்து நின்றுட்டேன். நின்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க எப்படியோ முன்னேறி போயிட்டே இருந்தாங்க. இதை தொடர்ந்து நேராக போனால் மட்டுமே கிளாஸ் உடையாதுங்க. அப்படியே போயிட்டே இருந்தேன். அப்படியே போய் போய் மறுபடியும் இன்னும் ஒரு ஜம்ப், இன்னும் ஒரே ஒரு ஜம்ப் முடிஞ்சிருண்டா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு ஜம்ப் வந்துட்டோம் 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 அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்து ஒரு அடியாக வந்து சேர்ந்துருவாங்க. சும்மாவே சொல்லக்கூடாதுங்க, சும்மா அல்டிமேட்டாக இருந்ததுங்க. நெயில் பைட்டிங் கேமாக இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப வெறித்தனமாக இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு என்டர்டைன்மெண்ட் வந்து கிடைக்கவே இல்லைங்க நம்ம கரீனா ஃப்ரீ ஃபயருக்குள்ள. கேம் தான் என்ன தான் நம்ம விளாண்டாலும் இந்த மாதிரி ஒரு சேஞ்சஸான கேம் விளாட்றது வந்து மைண்ட் வந்து செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. ஏன்னு பார்த்தா அந்த அளவுக்கு பயமாக இருந்தது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஏதோ ரெட் லைட் க்ரீன் லைட்னு சொல்லியிருக்காங்க. அட கடவுளை, இந்த கேமாக எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும்டா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பயம் வந்துருச்சு. சரி ரைட் ஓகே வந்ததை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியே வந்துட்டேன். சரி கேட்டு ஓப்பன் ஆயிடுச்சு. பார்த்தாலே இது அப்சல்யூட்லி இந்த கேமோட ரூல்ஸ் உங்களுக்கு சொல்ல அவசியம் இல்லை. ரெட் லைட் எரிஞ்சால் நின்றுணுங்க, க்ரீன் லைட் எரிஞ்சால் போகணுங்க. அப்படி ரெட் லைட் எரிஞ்சு இப்போ போனால் அந்த முன்னாடி ஒருத்தனை போட்டு தள்ளிட்டாங்க பாருங்க. அதுக்குள்ளேயும் சரி இப்படி தான் பொறுமையாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட முன்னாடி, அதாவது என் கூட விளாட்றவங்க எல்லாம் என்னோட முன்னாடி ஓடிட்டாங்க, எங்கேயோ ஓடிட்டாங்க. நான் மட்டும் தாங்க நின்று நின்று ஓடிட்டு இருக்கேன். அதாவது அந்த எல்லோ லைட் ஓடுறப்ப நின்றுடுவாங்க கரெக்டாக, அவ்வளோதாங்க. மொத்தமாக 3 லைட் காட்டியிருப்பாங்க. Red light, yellow light, green light காட்டியிருப்பாங்க. க்ரீன் லைட்டில் ஓடணுங்க. எல்லோ லைட் ஓடுறப்ப நின்றுடுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா உடனே ரெட்டுக்கு மாறிடும். ரெட்டுக்கு மாறின உடனே அசைஞ்சிங்கன்னா நிச்சயமாக அது சுட்டு தள்ளிவிடுவாங்க. எலிமினேட் பண்ணிட்டு மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து ஓடியாரணும். மேலே வேறு டைம் ஓடிட்டே இருக்குது. அந்த டைமுக்குள்ளே நம்ம ஓடி ஆகணும்னு சொல்லிட்டு திரு திருட்டுன்னு ஓடுவோம் பாருங்க. நான் எப்படி நின்று நின்று ஓடுவேன்னு மட்டும் பாருங்கள். பயப்படவே பயப்படவே தேவையில்லைங்க. ஜஸ்ட்டு இந்த கேமை வந்து ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. ஸோ அதே மாதிரியே நின்று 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 எப்படியோ போயிட்டாங்க. லைன் கிட்ட வந்துட்டு மறுபடியும் நின்றுட்டேன். சரி ரைட்டு, எனக்கு முன்னாடி ஒருத்தன் ஓடுறான் பாருங்க, பக்கத்தில் ஒரு பாட்டு போய் அவனை பார்க்கவே சிரிப்பாக தாங்க இருக்குது. கிட்டு கிட்டு கிட்டுன்னு ஓடுவேன் பாருங்க. அவன் தாட்டி எலிமினேட் ஆகிடுவான். டக்குன்னு சுட்டு ஓடுவான். எங்கடா ஓடுற அவசரப்பட்டே குமார் அப்படின்னு சொல்லிட்டு அவனை போட்டு அனுப்பிவிட்டாங்க வீட்டை பக்கத்து. நான் அந்த லைன் கிட்ட போய் கூட நிற்பேங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா பொறுமையாக போவோம். ஒரு டைமில் இன்னும் இருக்குங்க, பொறுமையாக போய் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியா போயிட்டு ஜெயிச்சாச்சுங்க ஒரு வழியாக. நெக்ஸ்ட் ரவுண்ட் ஆரம்பிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட் ரவுண்டு தாங்க இருக்கிறதுல ஒரு லாஸ்ட் ரவுண்டுன்னு நினைக்கிறேன். அந்த ரவுண்டில் மட்டும் தான் ஜெயிக்க வின்னரை வந்து சூஸ் பண்ணுவாங்க. எனக்கே கொஞ்சம் பதட்டமாக இருந்தது. என்ன நினச்சேன்னா அந்த கயிறு இழுக்கிற போட்டின்னு நினச்சேன். பட் ஆனால் அப்படி சொல்லுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு பாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்னடா இது பார்க்குறதுக்கே வித்தியாசமாக இருக்கும். சரி ரெண்டு எண்ணிலேருந்து கயிறு இழுக்கணுமா அப்படின்னு நினச்சேன். நம்ம ஸ்குவாடை எண்ணி பார்த்தா எங்கள் ஸ்குவாடையில் என்னடா எல்லாத்தையும் ஒரே இடத்துல நிற்க வச்சிருக்கீங்க அப்படின்னு யோசித்தேன். இது என்ன ரவுண்டுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. கேட் ஒன்று ஓப்பன் ஆனால் தான் தெரியும் அப்படின்னு நினச்சிட்டு எல்லாம் குதிச்சுட்டு இருந்தாங்க. இங்கிட்டு வராங்க இங்கிட்டு வராங்க, என்ன ரவுண்டா ஒன்றுமே புரியல. எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் புரியல. ஏன்னா நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் விளாண்டுருக்கேன் ஸ்குவாட் கேம். எவன் தலையில் பாம் இருக்குங்க, ஏன் பாம்பு தூக்கிட்டு வர்றான் அப்படின்னு நினச்சி சரி அவன் பக்கத்தில் போய் பாம் வாங்கணும்னு நினச்சிட்டு போனான். ஆனால் பாம் அதுக்கப்புறம் தான் பார்த்தா பாம் இருக்கிற வந்து வெடிச்சிருவாங்க. கொஞ்சம் நேரத்தில் வெடிச்சு அவன் செத்தே போயிடுவாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க. இது தெரிஞ்சதுக்கப்புறம் அலண்டு போயிட்டு ஓட ஆரம்பிச்சிடும். ஐயோ ஓடுறா கைப்புள்ள ஓடுறா கைப்புள்ள அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்னையே துரத்துனாங்க. ஏங்க என்கிட்ட பாம்பு கொடுத்துட்டாங்க, என் கதை முடிஞ்சிருச்சுங்க. அட கடவுளே, அவன் வாங்கிட்டு போயிட்டான். கொடுத்தவனு வந்து வாங்கிட்டு போயிட்டான் பாருங்க. சரியான பண்ணுங்க. எப்பா சாமி நல்லா இருப்பாடா நீனு அப்படின்னு சொல்லிட்டு நான் வெயிட் திரும்பி பண்ணியிருந்தேன். சரி ரைட்டு, எங்கே போவான் எங்கே வருவான், மேலே இன்னும் ஒரு ஹைட்டான பிளேஸ்லேருந்து பார்த்தா மட்டும் தான் எனிமிஸ்லாம் எங்கே சுற்றுறாங்க. அதான் அந்த பாம்பு வச்சிருக்கோம் தான் இப்போதைக்கு நமக்கு எனி. சரி இப்போதைக்கு அவன் எங்கே சுற்றுறான் மட்டும் தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா பாம்பு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வெடிக்க போகுதுன்னு மேலே டைம் ஓட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மட்டும் பக்கத்தில் இருந்து நம்மகிட்ட பாம்பை கொடுத்துட்டா நம்ம வந்து எலிமினேட் ஆகிடும் ஃபஸ்ட் எடுத்தோன்னே.
இங்கே பாருங்க, எங்கே இருக்கான் எங்கே இருக்கான் எங்கே இருக்கான் எங்கே இருக்கான், மேலே தான் இருக்கான் நட்டுக்கு, ஐயோ கீழே இருக்கான், எங்கடா இருக்கான், எனக்கு ஒன்றுமே தெரியலடான்னு சொல்லிட்டு நான் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். சரி ரைட்டு பொறுமையாக நிற்போம், இங்கே வந்து ஒளிஞ்சிக்கலாம் அப்படின்னு நினச்சி ஒளிஞ்சிக்கலாம் பார்த்தா, பட் ஆனால் பக்கத்தில் வந்தாலே பாம்பு வந்து தூக்கிட்டு இங்கே தான்டா இருக்கேன் வரான்டா நம்மளை நோக்கி வரான்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் மேலே ஆரம்பிச்சிட்டேன். மேலே ஏறலாம் பார்த்தா டயர்லேருந்து குதிச்சிடறேன், பார்த்தா அந்த பக்கம் ஓடிட்டு இருக்காங்க. உண்மையை சொல்லணுமா, இந்த ரவுண்டு வந்து பார்க்குறதுக்கு ஃபன்னாக இருந்தது, என்ஜாய்மெண்ட்டாக இருந்ததுங்க. நம்மகிட்ட அந்த பாம்பு வராத வரைக்கும் நமக்கு நல்லதுங்க. கடைசி வரைக்கும் யார்கிட்ட அந்த பாம்பு இருக்குன்னு மட்டும் பாருங்க. பாம்பு இருக்கிற ஒவ்வொருத்தனா எலிமினேட் ஆகிட்டே இருக்கான். ஒருத்தன் செத்து முடிச்சுன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தனுக்கு அந்த பாம்பு வந்துருங்க. இன்னும் இந்த 26 செகண்டில் வந்து ஒரு பாம்பு வந்து வெடிக்க போதுங்க. நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்போம். மேலே ஓடி போய் நின்றுட்டோம். ஒரேடியாக பார்த்தீங்கன்னா எங்கே வரான் எங்கே வரான் இருந்தால் கீழே வரான் பாருங்க, மேலே ஏறாங்க. சரி வெயிட் பண்ணுவோம், நம்ம இப்போதைக்கு குதிச்சோன்னா நம்ம பக்கத்துலேயே குதிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்டில் மொத்தம் 4 பேர் தாங்க இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா ஒருத்தன் கையில் பாம்பு, மீதி 3 பேர் சும்மா அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருக்கோம். கிங்கினி மங்கினி அவன் ஒருத்தன் மாட்டிக்கிட்டான்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், வெடிக்க போகுதுங்க. வெடிக்க போகுது வெடிக்க போகுது. இன்னும் எத்தனை செகண்ட், 6 செகண்டு, 5 செகண்டு, 4 செகண்ட். இங்கே பாருங்க கீழே ஓடிட்டு இருக்கான், எங்கெங்கேயோ ஓடிட்டு இருக்கான். நம்ம மேலே போய் நின்றுடுவோம், நமக்கு தாங்க அடுத்த பாம்பு வரப்போகுதுன்னு நினச்சேன்னு எனக்கு அதிர்ச்சியாக போச்சு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவன் டெத் ஆனதுக்கப்புறம் நம்ம தலையில் பாம்பு வந்துருச்சுங்க. எனக்கு ஒன்றுமே புரியல, என்னடா கடைசியில் 3 பேர்கிட்ட என்கிட்ட பாம்பு கொடுத்தா நான் யார்ட்டடா போய் கொடுப்பேன் அப்படின்னு நினச்சேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இடம் ரொம்ப பெருசுங்க, ஓடுறது 2 பேர் தான், நம்மகிட்ட தான் பாம்பு இருக்குது. அவனை கண்டுபிடிக்கிறதுலையும் போதும் போதும் ஆகிடும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க மேலே இருந்தாங்கன்னா நான் கீழே இருப்பேன், நான் கீழே இருந்தேன்னா அவங்க மேலே இருப்பாங்க. அந்த மாதிரி ஓடிட்டு இருக்காங்க. கங்குனி மாதிரி சரியான ஸ்பீடாக ஓடுறானு, எப்படி தான் ஓடுறான்னு தெரியல. ஏன்னா 10 அடி பக்கத்தில் போனால் பாம்பு ட்ரான்ஸ்ஃபர் ஆக மாட்டேங்குது. என்னடா ட்ரான்ஸ்ஃபர் ஆகலை அப்படின்னு நினச்சி நானும் பக்கத்தில் ஓடுறேன் ஓடுறேன் ஓடுறேன். அவ்வளோதாங்க, எனக்கு டைம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். எனக்கு சோலி முடிஞ்சிருச்சு. இந்த மேட்ச் விட்டு அவுட் ஆகிட்டேன். ஸோ இந்த மேட்ச்சில் நான் வந்து தோத்துட்டேங்க 100%. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணாதீங்க. இந்த பாம், அதாவது இந்த லாஸ்ட் ரவுண்டு ஜெயிக்கணும்னா நிச்சயமாக லக் வேணுங்க. நமக்கு பாம் கடைசி வரைக்கும் வரலன்னா நிச்சயமாக நம்ம ஜெயிச்சிடலாம். ஸோ மக்களை, வீடியோ வந்து அவ்வளோ தான். எப்படியோ நான் மேட்ச்சில் வந்து தோத்துட்டேன். ஸோ வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆலில் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம், தொடர்ந்து அதை பார்த்து என்ஜாய் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Tata, bye, see again.